காலை வணக்கம். நான் ஸ்ரீவர்மா மருத்துவமனையிலிருந்து மருத்துவர் jayaroopa. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். கர்ப்பப்பையை பலப்படுத்தக்கூடிய தென்னம்பூ, அதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். ஸோ கர்ப்பப்பை அப்படிங்கிறது குழந்தையை உருவாக்கக்கூடிய ஒரு உறுப்பாக இருந்தாலும் அது நம்ம உடம்புல நிறைய உறுப்புகளோட தொடர்புடையது. முக்கியமாக இதயம், அதே மாதிரி எலும்பு சம்பந்தமான பிரச்சனைகள் வராமல் இருக்கிறதுக்கு கர்ப்பப்பை வந்து ரொம்பவே அவசியமான ஒன்று. ஸோ இந்த கர்ப்பப்பை எப்பெல்லாம் வந்து பலம் இழந்து போகுது? ஒரு டெலிவரிக்கு அப்புறமா அந்த கர்ப்பப்பையோட தசைகள் வந்து பலம் இழந்து போகுதுன்னு சொல்லலாம். அதே மாதிரி கர்ப்பப்பையில் வந்து தொடர்ந்து அதை ஸ்டிமுலேட் பண்ணக்கூடிய மாத்திரைகள், ஓரல் கான்ட்ராசெப்டிவ் பில்ஸோ இல்லை வந்து அந்த கர்ப்பப்பையை தூண்டக்கூடிய மாத்திரைகள், சில பேர் வந்து பெயினை குறைக்கிறதுக்காக, பீரியட்ஸ் அப்போ வரக்கூடிய வலிகளை குறைக்கிறதுக்காக மாத்திரைகள் வந்து எடுத்துப்பாங்க. இல்லை பீரியட்ஸை வந்து போஸ்ட்போன் பண்ணுறதுக்காக, அதை வந்து டிலே பண்ணுறதுக்காக சில மாத்திரைகள் வந்து எடுத்துப்பாங்க. இதனால் கர்ப்பப்பையில் இருக்கக்கூடிய தசைகள் வந்து பலகீனமாகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ இந்த மாதிரி பலகீனமாகும் போது என்னென்னலாம் வந்து பாதிப்புகள் வரும்? கர்ப்பப்பை வந்து வீக்கம் அடைஞ்சு பல்கி யூட்ரஸ் கண்டிஷன் அப்படிங்கிறது வரலாம். இல்லை ஒரு சிலருக்கு ஹார்மோனல் இம்பேலன்ஸ் இருக்கும் பொழுது கர்ப்பப்பைக்குள்ளே வந்து ஃபைப்ராய்டு கட்டிகள் வந்து உருவாகும். இந்த மாதிரி ஃபைப்ராய்டு கட்டிகள் உருவாகும் பொழுது கர்ப்பப்பை வந்து அடிக்கடி சுருங்கி விரிகிறதுனாலையும், அதே மாதிரி அங்கே இருக்கக்கூடிய இந்த கட்டிகளோட அளவு வந்து பெரிதாகும் பொழுதும், அந்த பீரியட்ஸ் அப்போ அதிகப்படியான உதிரப்போக்கு உண்டாகும் பொழுதும் கர்ப்பப்பை வந்து பலகீனமாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இல்லை ஒரு சிலர் வந்து அதிகமாக வெயிட் தூக்கக்கூடிய ஒரு நேச்சர் வந்து இருக்கும். ஸோ நிறைய மாடிப்படி ஏறணும், வெயிட் தூக்கணும், இந்த மாதிரி இருக்கக்கூடிய பெண்களுக்கும் வந்து கர்ப்பப்பை வந்து பலகீனமாகிறது உண்டு. இது இல்லாமல் ஒரு சிலருக்கு அந்த கர்ப்பப்பைக்குள்ளே ஏதாவது வளர்ச்சிகள் இருந்தாலோ இல்லை வந்து அதுக்குள்ளே இன்ஃபெக்ஷன் ஏதாவது இருந்தது அப்படின்னா அதனை தொடர்ந்து கர்ப்பப்பை வந்து பலகீனமாகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த மாதிரி கர்ப்பப்பை பலகீனமானால் என்னென்னலாம் அறிகுறிகள் வந்து இருக்கும் அப்படின்னா, அடி வயிற்றில் எப்போவுமே ஒரு அசௌகரியம் வந்து இருக்கும். அதே மாதிரி மாதவிடாய் வந்து அதிகப்படியான உதிரப்போக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது இல்லாமல் ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த கர்ப்பப்பை கீழே இறங்குறதுக்கும் வந்து வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த கர்ப்பப்பையை வந்து பலப்படுத்துறதுக்கு இந்த தென்னம்பூவை வந்து நம்ம பயன்படுத்தலாம். ஸோ தென்னம்பூ அப்படிங்கிறது வந்து நல்ல துவர்ப்பு தன்மையுடையது. ஸோ தென்னை மரம் அப்படிங்கிறத வந்து பூலோக கர்ப்ப விருட்சம் வந்து சொல்லுவாங்க. ஏன்னா இதில் இருக்கக்கூடிய எல்லா பகுதிகளுமே நமக்கு பயன்படும். ஸோ தேங்காயோட அந்த பலன்கள் நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். அதே மாதிரி இளநீர் வந்து ரொம்பவே வந்து ஆரோக்கியமான ஒன்று. அதே மாதிரி தான் இந்த தேங்காயோட பூக்கள். ஸோ நல்ல துவர்ப்பு தன்மையுடையது, உடலுக்கு நல்ல குளிர்ச்சியை வந்து கொடுக்கறது. ஸோ அதனால் இந்த தென்னம்பூவை வந்து நம்ம ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துட்டு அது கூட மோர் சேர்த்து வந்து அரைச்சி வடிகட்டி வந்து காலையில் வெறும் வயிற்றுல வந்து குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு கர்ப்பப்பை நல்லா பலப்படும். ஸோ அதிகப்படியான உதிரப்போக்கு இருக்குன்னு சொல்லக்கூடிய பெண்கள் வந்து மாதவிடாய் தொடங்கக்கூடிய அந்த நாட்களில் முதல் நாள், இரண்டாம் நாள், மூன்றாம் நாளில் காலையில் வெறும் வயிற்றுல இந்த தென்னம்பூவை வந்து மோர் சேர்த்தோ இல்லை வந்து நீராகாரம் சேர்த்தோ வந்து அரைச்சி வடிகட்டி வந்து நம்ம குடிக்கும் பொழுது நம்ம கர்ப்பப்பை வந்து நல்லா வந்து பலப்படும். ஸோ அது இல்லாமல் ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் அப்படிங்கிற ஒரு பிரச்சனையோ இல்லை உடம்போட ஹீட் அதிகமாகி அவங்களுக்கு வந்து அடிக்கடி மோஷன் போகக்கூடிய ஒரு நிலை இருக்கும். சில பேருக்கு வந்து மூலம் சம்பந்தமான பிரச்சனைகளும் இது கூடவே இருக்கும். அந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களும் நீங்கள் இந்த தென்னம்பூவை வந்து பயன்படுத்தலாம். ஒரு சில பெண்களுக்கு பீரியட்ஸ் அப்போ மட்டும் எனக்கு வந்து டயரியா ஆகுது, அடிக்கடி அடி வயிற்றில் வந்து ஒரு வலி உண்டாகி வந்து மோஷன் போகுது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய பெண்களும் வந்து இந்த தென்னம்பூவை வந்து அரைச்சி அது கூட வந்து மோர் கலந்து வந்து எடுத்துக்கிறது நல்லது. அதே மாதிரி இந்த தென்னம்பூ ஆண்களுக்கும் வந்து பலனை கொடுக்கறது. ஸோ முக்கியமாக விந்தணுக்களுடைய எண்ணிக்கை, அதே மாதிரி விந்தணுக்களுடைய அசைவுத்தன்மை, அதனுடைய உயிர்ப்புத்தன்மை, இதை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு அந்த தென்னம்பூ அது வந்து ஒரு 20 கிராம், அது கூட வந்து கலர்ச்சிக்காய் வந்து ஒரு 20 கிராம், ஸோ கூடவே நெருஞ்சில் முள், சின்ன நெருஞ்சில் முள், இது நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். இது மூணையும் ஈக்குவல் குவான்டிட்டி எடுத்துட்டு நல்லா வந்து உலர்த்தி பொடி பண்ணி வச்சுட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெது வெதுப்பான பாலோட கொஞ்சம் பனங்கற்கண்டு சேர்த்து ரெகுலராக ஒரு 48 டேஸ் எடுத்துக்கும் போது விந்தணுக்களுடைய எண்ணிக்கை, அதனுடைய அசைவுத்தன்மை, உயிர்ப்புத்தன்மை, இது எல்லாத்துலேயுமே நல்ல மாற்றத்தை வந்து பார்க்கலாம். எப்பவுமே துவர்ப்பு தன்மையான பொருட்கள் வந்து விந்தணுக்களை வந்து கெட்டிப்படுத்தக்கூடிய ஒரு தன்மை வந்து இருக்கும். அதே மாதிரி கர்ப்பப்பையில் உண்டாகக்கூடிய கட்டிகளை வந்து சுருங்க வைக்கக்கூடிய ஒரு தன்மை, கர்ப்பப்பையை பலப்படுத்தக்கூடிய ஒரு நேச்சர் வந்து இருக்கும். உங்களுக்கு தென்னம்பூ கிடைச்சிது அப்படின்னா நீங்கள் இந்த தென்னம்பூவில் வந்து மோர் செஞ்சு வந்து சாப்பிடலாம். இதே மாதிரி யங்ஸ்டர்ஸ்க்குமே முக்கியமாக டெலிவரி ஆன பிறகு வந்து கர்ப்பப்பை வந்து ரொம்ப பலகீனமாக இருக்குது, அடிவயிற்றில் வந்து ஒரு அசௌகரியம் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய பெண்களும் அப்பப்போ நீங்கள் வந்து தென்னம்பூ வந்து மோர் கலந்து எடுத்துக்கலாம். முக்கியமாக பீரியட்ஸ் வரக்கூடிய அந்த 3 நாட்களில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கர்ப்பப்பை நல்லா பலப்படும். ஸோ இந்த தென்னம்பூ மோர் எப்படி செய்யலாம் நம்ம இப்போ பார்க்கலாம். கர்ப்பப்பையை பலப்படுத்தக்கூடிய தென்னம்பாலை மோர் எப்படி செய்யணும் நம்ம பார்க்கலாம். ஸோ இதுக்கு தேவையான பொருட்கள் என்னங்கிறது முதல்ல பார்த்துலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு தென்னம் பூக்கள், இது கூட 100 ml அளவுக்கு மோர், கூடவே ஒரு பிஞ்ச் அளவுக்கு இந்துப்பு. ஸோ இப்போது இந்த தென்னம் பூக்கள் இதை வந்து ஒரு கைப்பிடி அளவு எடுத்து நம்ம மிக்சியில் சேர்த்துட்டு கொஞ்சமாக மோர் விட்டு நல்லா அரைச்சி வடிகட்டிட்டு அது கூட மீதம் இருக்கக்கூடிய மோரை வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூட ஒரு பிஞ்ச் அளவுக்கு இந்துப்பும் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். ஸோ இதை வந்து நம்ம இப்போது ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ஒரு கைப்பிடி அளவுக்கு தென்னம் பூக்கள், இது கூட மோர்.
இது கூட இப்போ கொஞ்சமாக வந்து இந்துப்பு வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தென்னம்பாலை மோர் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த தென்னம்பூக்கள் வந்து கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். அதனால் வந்து ஒரு 5 நிமிஷம் வரைக்கும் நல்லா வந்து மிக்சியில் வந்து அரைக்கிறது நல்லது. ஒரு சின்ன வெங்காயம் கூட வந்து இதில் சேர்த்துக்கலாம். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து இந்த ரத்தத்தோட அணுக்கள் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். நான் உங்களுக்கு அதிகமாக உதிரப்போக்கு போகிறதுனால ஸோ அப்போது நீங்கள் வந்து ஒரு சின்ன வெங்காயமும் சேர்த்துக்கும் பொழுது அது வந்து உங்களுக்கு ரத்த உற்பத்தி வந்து அதிகப்படுத்தும். கர்ப்பப்பை பலகீனமாக இருக்கக்கூடிய பெண்கள், அதிகமாக உதிரப்போக்கு இருக்கக்கூடிய பெண்கள், மூலம் சம்பந்தமான பிரச்சனை இருக்கிறவங்க இந்த தென்னம்பாலை மோரை வந்து வீட்டிலேயே நம்ம ப்ரிப்பேர் பண்ணி, முக்கியமாக இந்த பீரியட்ஸ் வரக்கூடிய நாட்களில் முதல் நாள், ரெண்டாவது நாள், மூன்றாவது நாள் காலையில் வெறும் வயிற்றுல எடுத்துக்கணும். ஸோ அந்த மாதிரி எடுத்துட்டு ஒரு 1 மணி நேரம் கழித்து காலை உணவை எடுத்துக்கிறது நல்லது. அந்த மாதிரி எடுக்கும் பொழுது உதிரப்போக்கும் கட்டுப்படும், கர்ப்பப்பையும் பலப்படும். இந்த தென்னம்பூ மோர் எப்படி செய்யறதுன்னு நம்ம பார்த்தோம். இது தென்னம்பூ வந்து ஒரு கைப்பிடி, அது கூட வந்து மோர் கலந்து நம்ம வந்து எடுத்துக்கிட்டோம். இது கூட ஒரு சின்ன வெங்காயம் சேர்த்தும் வந்து பயன்படுத்தலாம். அந்த மாதிரி பயன்படுத்தும் போது மூலம் சம்பந்தமான பிரச்சனைகளும் வந்து சரியாகும். ஸோ தென்னம்பூக்கள் வந்து நல்லா வெடிக்காத தென்னம்பாலையாக இருந்துச்சுன்னா இன்னும் சிறப்பு. ஸோ அந்த மாதிரி கிடைக்கும் பொழுது அதை வந்து ஒரு கைப்பிடி அளவு நீங்கள் எடுத்துகிட்டு இந்த மாதிரி நீங்கள் பயன்படுத்தலாம். ஸோ தென்னம்பூ அப்படிங்கிறது வந்து நமக்கு கர்ப்பப்பையை வந்து பலப்படுத்தக்கூடியது. அதே மாதிரி வந்து இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோமை சரி செய்யக்கூடியது. ஆண்களுக்கு வந்து விந்தணுக்களுடைய குறைபாடுகளையும் வந்து சரி செய்யக்கூடியது. இந்த தென்னம்பூ அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து பயன்படுத்தி பாருங்கள். ஸோ எப்பெல்லாம் வந்து உங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்குதோ அந்த தென்னம்பூவில் வந்து பால் சேர்த்து பாயாசம் மாதிரி வந்து செஞ்சு சாப்பிடலாம். ஸோ இது வந்து குழந்தைகளுக்குமே வந்து ரொம்ப நன்மையை கொடுக்கக்கூடியது. ஏன்னா இன்றைய காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம துவர்ப்பான உணவுப் பொருட்கள் அப்படிங்கிற ஒரு விஷயமே இல்லை. நம்ம இனிப்பு, புளிப்பு, ஈவன் கசப்பு கூட வந்து நம்ம சேர்த்துக்கிறோம். உப்பான உணவுப் பொருட்களுமே வந்து நம்ம சேர்த்துக்கிறோம். துவர்ப்பான உணவுப் பொருள் அப்படிங்கிறது நம்மளுடைய உணவுகள்லேயே வந்து இப்போல்லாம் இல்லை. ஸோ வாழைப்பூ அதே மாதிரி நல்ல ஒரு துவர்ப்பான பொருள். அதே மாதிரி இந்த தென்னம்பூ. ஸோ இந்த தென்னம்பூவில் வந்து நீங்கள் அந்த ஒரு கைப்பிடி அளவு எடுத்துகிட்டு நல்லா அரைச்சி வடிகட்டிட்டு இது கூட பால், அது கூட வந்து நீங்கள் ஜவ்வரிசி இதெல்லாம் சேர்த்து பாயாசம் மாதிரி வந்து பண்ணி கொடுக்கலாம். ஸோ அந்த மாதிரி கொடுக்கும்போது குழந்தைங்களுக்கு வந்து நல்ல வயிறு வந்து சுத்தமாகும். முக்கியமாக அவங்களுக்கு மலக்குடலில் உண்டாகக்கூடிய கிருமிகள் இது எல்லாமே வந்து குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி குழந்தைகளுக்கு வந்து ஆசன வாயில வந்து அடிக்கடி வந்து வெளித்தள்ளுறது இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு இந்த தென்னம்பூவினால செஞ்ச அந்த பாயாசம் மாதிரி கொடுத்துட்டு வந்தோம்னா நல்ல மாற்றங்களை பார்க்கலாம். ஸோ கர்ப்பப்பையை பலப்படுத்துறதுக்கு கண்டிப்பாக தென்னம்பூவை நம்ம வந்து பயன்படுத்தலாம். உங்களுக்கு இந்த தென்னம்பூ கிடச்சிது அப்படின்னா இந்த தென்னம்பூ மோர் வந்து அடிக்கடி வந்து எடுத்துக்கோங்க. ஸோ இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.